Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போறோம்னா, ஒரு ஒழுக்கம் இல்லாமல் கெட்ட வார்த்தை பேசிட்டு தாண்டு உந்தி தனமாக தெரிஞ்சிட்டு இருக்கிற இளவரசனை பற்றி தான் பேச போகிறோம். அது என்ன பேச போகிறோன்னா, லைவ் வீடியோவில் நேற்று வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது கேட்கக்கூடாது கெட்ட வார்த்தை. கெட்ட வார்த்தை யாரை பேசினான்னா அவங்க கமெண்டாக இருக்க யாராச்சும் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. கமெண்டரை அவங்க ஒய்ஃபு அவங்க குடும்பத்துக்கு முன்னாடி உட்காந்துட்டு தெனாவட்டாக பேசிகிட்டு இருக்கிறாரு நம்ம இளவரசன். இந்த ஆளெல்லாம் ஒரு சமூகத்தில் ஒரு ஒழுக்கமில்லாத மனிதனில் முதல் இடத்துல இருக்கிறாரு. இவருக்கு எந்த வித ஒழுக்கம் எந்த காலத்துலேயும் வராது. அதாவது லைவ் வீடியோவில் உட்காந்துட்டு யாரோ ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்ணியிருப்பாங்க, அவங்களும் கெட்ட வார்த்தை பேசுகிறாரு. அப்புறம் என்னங்கிறாருன்னா, இந்த ஆளோட வீடியோக்குமே அந்த விஜயோட மாநாட்டுக்கு என்ன சம்மந்தம்? போய் மாநாட்டில் போய் சாகு, நீ எல்லாம் லைவ் வீடியோவில் மாநாடு பார்த்துட்டு நீ எல்லாம் நியாயம் பேசுகிறிய அப்படிங்கிறாரு. அப்புறம் இந்த ஆள் எங்கே நேரில் போய் கரூரில் போய் மாநாட்டில் இருந்தாரா? இந்த ஆளோட வீடியோக்குமே அந்த கரூரில் இருக்கிற மாநாட்டுக்கு என்ன சம்மந்தம்? கரூரில் எத்தனையோ பேர் குடும்பங்களை இழந்து பரிதவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் கொச்சப்படுத்துகிற விதமாக போய் மாநாட்டில் போய் சாகு சாகுனுங்க. இந்த ஆளெல்லாம் ஒரு ஒழுக்கமானவனா? கண்டிப்பாக ஒழுக்கம் இல்லாத ஆள் தான். பல ஃபேமிலி யூடியூப்காரு யூடியூபர்ஸ் நீங்கள் போய் இவங்க சேனலை உங்கள் குடும்பத்துக்கிட்ட முன்னாடி ஒரு எல்இடி டிவிலையோ காட்டிட்டு லைவ் வீடியோ போட்டு காட்டுங்க. அவங்க சப்ஸ்கிரைபருமே இன்க்ளூடிங் அவங்க சப்ஸ்கிரைபரும் போய் காட்டுங்க. இந்த ஆள் பேசின கெட்ட வார்த்தையெல்லாம் அவங்க குடும்பங்கள், குழந்தைகள், உற்றார்கள், உறவினர்கள் எல்லாத்துக்கிட்டையும் காட்டுங்க. காட்டினா உங்களை பாராட்டுவாங்க. பாராட்ட மாட்டாங்க, செல்லை தூக்கி உடச்சி போடுவாங்க. உங்களுக்கு அடி விழுந்தாலும் ஆச்சரியப்படுறதுல. இந்த மாதிரி ஒரு ஆளை நீ சப்ஸ்கிரைபரை வச்சுக்கிறிய, நீ எல்லாம் மனுஷனான்னு கேட்பாங்க. அவங்க சப்ஸ்கிரைபர்களாக இந்த வீடியோ பார்த்து ரசிப்பாங்கன்னு கேட்டால் கண்டிப்பாக பார்த்து ரசிப்பாங்க. அடுத்த நாள் அண்ணா அண்ணி அண்ணா அண்ணின்ட்டு இருப்பாங்க. அப்புறம் காரில் போகும்போது என்ன சொல்கிறேன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இனி நாம தான் எனக்கு ஆதரவு கொடுத்தா எல்லாத்துக்குமே ந நன்றின்ட்டு ஒரு பிளைன் கிஸ் அடிக்கிறாரு. விஜய் படத்தை அடிக்கடி பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் அப்பப்போ யூடியூப்பில் விஜய் நினச்சிட்டு இருக்கிறாருட்டுக்குது. சரியான காமெடி பீஸாக இருப்பாராட்டுக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இவர் என்ன பண்ணார்? ஒன்றும் பண்ணல, மக்களை ஏமாற்றிட்டு ராமா போட்டு வருமானம் பார்த்துட்டு இருந்திருப்பார். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம தாங்கிறாரு. அப்புறம் இப்போது ஒரு வீடு வாங்க போகிறாராட்டுக்குது, லோன் போட்டு வீடு கட்ட போகிறாராட்டுக்குது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இடத்தெல்லாம் காலி இடத்த சுத்தம் பண்ணார், வீடு கட்டோன்னார். அது அப்படியே கூலியில் மூடி புதைச்சிட்டாரு. இப்போ ஒரு வீடு கட்ட போகிறாராட்டுக்குது. ஒருவேளை ஹவுஸ் ஓனர் வந்து இந்த கா கோழி இதெல்லாம் வளர்த்தக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாராட்டுக்குது. அதனால தான் வீட்டுக்கு வீட்டு மேலே ஆசை வந்துருச்சாட்டுக்குது. மொத்தத்தில் ஒருத்தர் லோன் வாங்கணுன்னு என்ன பண்ணணும் தெரியுங்களா? உழைக்கணும்.
சேலரி ஸ்லிப்புன்னு ஒன்று இருக்குதுங்க. அது இளவரசனுக்கெல்லாம் தெரியாது. ஏன்னா நாலேஜ் இல்லாத பர்சன் தான் இளவரசன். என்ன காரணம்னா, ஒரு மேட்டுப்பாளையத்தில் ஒர்க் ஷாப்பு லீவாக இருக்குதா இல்லையான்னு கூட தெரியாது. அப்புறம் இடத்துக்கு போனால் எந்த ஊர் அந்த ஊருன்ட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்குறாங்க. ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு ஊருக்கு போனால் இந்த ஊர் இந்த இடத்துல இருக்குது, அந்த அந்த இடத்த தெரியலனா போய் கூகுள் மேப்பில் போய் பார்க்க சொல்லுங்கள். அப்புறம் காரில் உட்காந்துட்டு இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம தான், ஆமாம் பெரிய உழைச்சி அப்படியே சம்பாதிச்சு சமூகத்தில் முன்னேற்றம் அடைந்தவர் சொல்லிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயும் உழைக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயும் உழைக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உழைக்கல. மக்கள்கிட்ட ஏமாற்றிட்டு ட்ராமா போட்டு யூடியூபே நம்பி கதி இருக்கிற ஒரு ஒருத்தர் சொல்கிறது வேலையை பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம தான் எல்லோரும் என்ன மாதிரி முன்னேறணும். எல்லோரும் இவர் மாதிரியெல்லாம் முன்னேற முடியாது. ஏன்னா இவர் வந்து எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் இலவச வருமானத்தை நம்பி நம்பிட்டு இருக்கிற ஒரு பர்சன் வந்து உழைப்பை பற்றி பேசினா அது மிகையாகாது. இந்த ஆளெல்லாம் ஒரு உழைக்காத வர்க்கம் தான் சொல்லுவாங்க. அப்புறம் லைவ் வீடியோவில் பூரா கெட்ட வார்த்தை தான். இப்படி ஒரு கெட்ட வார்த்தை நீங்கள் எந்த யூடியூபரும் பேச மாட்டாங்க, எந்த யூடியூப்லையும் பார்க்க மாட்டாங்க. அப்புறம் அடுத்த நாள் எப்பவும் போல் என்ன பண்ணுறாருன்னா போகிறாரு, ஒரு சில்லி கடைக்கு போகிறாரு, ஒரு சூப் வாங்குறாரு. அது எதுலினா உழைச்செல்லாம் கிடையாது. நம்ம யூடியூப்பில் இருக்க வருமானத்தில் வாங்கி ஓசில் சூப்புமே சிக்கன் சில்லியும் எடுத்து குடிக்கிறாரு. அப்புறம் எப்பவும் போல் அவங்க வீட்டில் குடும்ப ட்ராமா போட்டு சம்பாதிக்கிறாங்க. அப்புறம் நைட்டி பிஸ்னஸ் பற்றி சொல்லணுன்னா, இவங்க நைட்டி பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணுறது தப்பே இல்லைங்க. ஆனால் நூற்றம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு நானூறுரூவாய்க்கு விற்கிறாங்களேங்க. இது நான் சொல்லலைங்க, பல பேர் சொல்லியிருக்கிறாங்க. உண்மையாலுமே ஒரு நைட்டியோட விலை நூற்றம்பது ரூபா தான். நானே உங்களுக்கு ஈரோட்டில் கூட காட்டுறேங்க. ஆனால் அது வாங்கினவனுக்கு நல்ல லாபம்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு ஃபுல்லாக ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இவங்ககிட்டேருந்து வாங்கினவங்களுக்கு அது நட்டம் தான் நான் நினைக்கிறேன். ஒரு நூற்றம்பது ரூபாலேருந்து இரநூறுவா தான் நைட்டி. ஆனால் நானூறுரூவாய்க்கு விற்கிறாங்கன்னா இவங்கெல்லாம் தந்திரசாலிக்கு தான். யூடியூப்பில் தான் பே பேசுவாங்க, நாங்கள் மக்களுக்கு சேவை பண்ணுறோம், அந்த சேவை பண்ணுறோம், இந்த சேவை பண்ணுறோம்னு சொல்லுவாள். நம்ம இளவரசன் மாதிரி ஒழுக்கம் இல்லாத ஆளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. நேற்று லைவ் வீடியோவில் நல்லா போய் பாருங்க, கண்ணை திறந்து பாருங்க, எத்தனை கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, எத்தனை வேத்த கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, கேட்கக்கூடாத கெட்ட வார்த்தை. அந்த கெட்ட வார்த்தையெல்லாம் பேசிட்டு அப்படி சாயந்தரம் ஒன்றும் தெரியாது பாப்பாவாட்ட நடிப்பார். அப்புறம் அவரோட ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ஆறு நாளாக அந்த கருப்பு சட்டை தான் போட்டிருப்பார். அவர் மாற்றிட்டு இன்னொரு சட்டை போட்டிங்கன்னா அது ஒரு ஆறு நாளைக்கு போடுவார். ஒரு சுத்தமில்லாத ஆள். இந்த நவராத்திரி நவமி இதெல்லாம் நம்ம இளவரசன் குடும்பத்துக்கு எதுவுமே தெரியாது. நான் வெளியில் போய் chicken chilli omelette half boil இதெல்லாம் சாப்பிட்றாருன்னா எந்த இடத்துலையும் முளைச்சு கிடையாது, இலவச வருமானத்தில் தான். இந்த ஆளெல்லாம் உழைப்பை பற்றி பேசக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாம தான் அப்படிங்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவர் என்ன பண்ண போகிறான்னு நானும் பார்க்குறேன். ஏதாச்சும் பெரிய மில்லியனர் ஆக போகிறான்னு மா நானும் பார்க்குறேன். ஒன்றும் ஆக மாட்டார். ட்ராமா போட்டு வருமானம் இலவச வருமானம் பார்த்துட்டு அதில் வந்து ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வார். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவர் போடுற ட்ராமா. பெரிய உழைச்செல்லாம் வந்து முன்னேற மாட்டார். அப்புறம் விஜய் படத்தில் இருக்கிற டைலாக் மாதிரியே அப்படியே ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தாறில் இனி நாம தான் அப்படிங்கிறாரு. விஜய் படத்தை அடிக்கடி பா பாராட்டுக்குது. அப்பப்போ யூடியூப்பில் எல்லாத்தையும் மிரட்டுவார்.
சினிமா பா பார்த்துட்டு மிரட்டுவார். ஆனால் இவர் ஒன்றும் ஒன்றா நம்பர் ஜீரோ தான் நான் நினைக்கிறேன். மொத்தத்தில் ஒரு ஒழுக்கமான ஆள் தான் இதெல்லாம் சொல்லணும். இந்த ஆள் பேசுறது பூரா கெட்ட வார்த்தை, பொய். அப்புறம் காரை பற்றி சொல்கிறாரு. அந்த கார் எப்படியெல்லாம் அடிபட்டுன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் இவர் பெருமை நாயம் பேசுவார். காருக்கு லைட்டு வாங்க வந்தேங்க, புதுசே வாங்கி போட்டுடலாம். ஏன்னா காரு ஒரு தடவை ஆக்சிடென்ட் ஆனால் பரவாயில்ல, பல தடவை ஆக்சிடென்ட் ஆகிருக்குது. அது எப்படியெல்லாம் ஆக்சிடென்ட் ஆகிருக்குது உங்களுக்கே தெரியும். அந்த காரு மேலே ஒரு வழக்கும் இருக்குது, அதெல்லாம் சொல்ல மாட்டார். அப்புறம் அந்த பொண்ணை பற்றியும் சொல்ல மாட்டார். இவ்வளோ பேசுகிறவர் ஏன் அதை பற்றி வாய் திறக்க மாட்டேங்கிறேன் எனக்கு தெரியல. மொத்தத்தில் இளவரசன் மாதிரி ஒரு ஒழுக்கமில்லாத ஆளை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. பல ஃபேமிலி யூடியூப் சேனல் இருக்குது. நான் திருப்பி ரிப்பீட் பண்ணுறேன், சங்கவி தினேஷ்னு ஒரு சிஸ்டர், அந்த சேனல் அருமையான வீடியோ இருக்குதுங்க. அப்புறம் இந்தியா குட்டின்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா நல்ல சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இளவரசன் சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக பைத்தியம் தான் பிடிக்கும். ஆனால் அவர் பேசுறது பூரா பொய் பித்தலாட்டம் தான். உண்மை நல்ல வீடியோ வரும்னு சொன்னாங்க. கெட்ட வார்த்தை பேசுகிறதா நல்ல வீடியோவா? கெட்ட எவ்வளோ கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, என்ன ஒரு நல்ல வீடியோ? இந்த மாதிரி நல்ல வீடியோவில் நீங்கள் குழந்தைகிட்ட காட்டின்னு வச்சுக்கோங்க, உங்கள் குழந்தை ஒழுக்கமாக உங்கள் வீட்டில் வளராது, நம்ம இளவரசன் மாதிரியே தறிக்கெட்டு தான் வளரும்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் இளவரசன் பேசுகிற கெட்ட வார்த்தையெல்லாம் அவங்க மாமியா அவங்க அம்மா குடும்பம் உட்காந்து ரசிக்கு. அப்புறம் வந்து அட்வைஸ் பண்ணு அட்வைஸ் பண்ணு. இவன் பேசுகிற கெட்ட வார்த்தையெல்லாம் அவங்க அம்மா கேட்குதா இல்லையான்னு எனக்கு தெரியல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா லைவ் வீடியோவில் உட்காந்துட்டு கேவலமான கெட்ட வார்த்தை பேசிட்டு அதை வருமானம் பார்க்குற ஒரு ஃபேமிலி தான். நான் திருப்பி திருப்பி இதே தான் சொல்கிறேன், ஒழுக்கம்னா இளவரசனுக்கு என்னென்னு.